வணக்கம், welcome to Varnika news channel. புனேவில் இருக்கிற ஒரு பயங்கரமான அமானுஷ்ய கோட்டையை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புனேல ஷனிவார் வாடான்னு ஒரு கோட்டை இருக்கு. ஒரு காலத்துல மராட்டிய பேஷ்வாக்களோட பெரிய அரண்மனையா இருந்துச்சாம். இப்போ வெறும் இடிபாடுகளா தான் இருக்கு. ஆனா இதை பத்தி ஒரு பயங்கரமான கதை சொல்லுவாங்க. என்னன்னா, ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணுல நாராயணராவ்னு ஒரு சின்ன வயசு பேஷ்வா இருந்தார். அவரை அவருடைய சொந்த சித்தப்பாவும் அத்தையும் சேர்ந்து சூழ்ச்சி பண்ணி கொலை பண்ணிட்டாங்களாம். கொலை செய்யும் போது அவர் காக்கா மாலா வாச்சுவா, அங்கிள் என்னை காப்பாத்துங்க அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடுனாராம். ஆனா யாரும் அவரை காப்பாத்தலையாம். அங்கேயே வெட்டி போட்டுட்டாங்களாம். இப்போ வரைக்கும் பௌர்ணமி ராத்திரிகள்ல அந்த ஷனிவார் வாடாவுல நாராயணராவனோட ஆவி காக்கா மாலா வாச்சுவா அப்படின்னு கத்துற சத்தம் கேட்குமாம். அங்க வேலை செய்யறவங்க, பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் இந்த சத்தத்தை கேட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதனாலதான் இருட்டின பிறகு அங்க யாரும் போக பயப்படுவாங்க. ஒரு தீ விபத்தும் இங்க பெரிய மர்மமா இருந்துச்சு. ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி எட்டில் திடீர்னு தீ பிடிச்சு ஏழு நாள் எரிஞ்சு அரண்மனையோட பெரும்பாலான பகுதிகள் எரிஞ்சு போச்சாம். அந்த தீ எப்படி ஆரம்பிச்சதுன்னே யாருக்கும் தெரியலையாம். இன்னும் நிறைய பேர் அங்க வினோதமான நிழல்கள், யாரோ பின்தொடர்ற மாதிரி உணர்வு எல்லாம் வந்ததா சொல்றாங்க. மொத்தத்துல shaniwarwada ஒரு திகில் கலந்த வரலாற்று கதைன்னு சொல்லலாம். shaniwarwada வெறும் திகில் கதை மட்டுமல்ல, மராட்டிய சாம்ராஜ்யத்தின் பொற்காலத்தின் அடையாளமும் கூட. ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டில் பேஷ்வா பாஜிராவ் ஐ என்பவரால் கட்டப்பட்டது. ஒரு காலத்தில் இந்த அரண்மனை மராட்டியர்களின் நிர்வாக மையமாகவும் கலாச்சார மையமாகவும் திகழ்ந்தது. அற்புதமான கலை வேலைப்பாடுகளுடன், அழகிய தோட்டங்கள் மற்றும் நீரூற்றுகளுடன் இது ஒரு பிரம்மாண்டமான அரண்மனையாக இருந்ததாம். இப்போதைய இடிபாடுகளை பார்த்தால் அதன் பிரம்மாண்டத்தை கற்பனை செய்து பார்க்கவே கடினமாக இருக்கும். பேஷ்வாக்களின் வீழ்ச்சி. நாராயணராவ் கொலைக்கு அப்புறம் மராட்டிய சாம்ராஜ்யத்தில் பல உள் குழப்பங்கள் வந்தன. இது ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் காலூன்ற ஒரு வாய்ப்பாக அமைந்தது. படிப்படியாக பேஷ்வாக்களின் செல்வாக்கு குறைந்து கடைசியில் ஆங்கிலேயர்களின் கட்டுப்பாட்டிற்குள் வந்தனர். shaniwarwada ஒரு கட்டிடமாக மட்டுமல்லாமல் மராட்டிய சாம்ராஜ்யத்தின் ஏற்ற தாழ்வுகளையும் அதிகார போராட்டங்களையும் பிரதிபலிக்கும் ஒரு அமைதியான சாட்சியாகவும் திகழ்கிறது. இப்போது shaniwarwada புனேவின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்று. பகல் நேரங்களில் வரலாறு மற்றும் கட்டிடக்கலையில் ஆர்வம் உள்ளவர்கள் இங்கு வந்து பார்க்கிறார்கள். ஆனால் இரவு நேரங்களில், குறிப்பாக பௌர்ணமி நாட்களில், ஆவிகள் குறித்த கதைகளை கேட்டுவிட்டு மர்மத்தை உணரும் ஆர்வம் உள்ளவர்கள் இங்கு வருகிறார்கள். சிலர் நாராயணராவின் ஆவி இன்னும் அந்த அரண்மனை சுவர்களுக்குள் சுற்றி கொண்டிருப்பதாக நம்புகிறார்கள். shaniwarwada உண்மையிலேயே ஒரு மர்மமான இடம் இல்லையா? வரலாறு, கட்டிடக்கலை மற்றும் கொஞ்சம் திகில் என எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒரு தனித்துவமான இடம். shaniwarwada வெறும் ஒரு அரண்மனை இல்லப்பா, அது ஒரு கட்டிடக்கலையின் அதிசயமாகவே இருந்துச்சு. மர வேலைப்பாடுகள்ல அவ்வளவு நுணுக்கங்கள் இருக்குமாம். நுழைவாயில்கள் எல்லாம் பிரம்மாண்டமா, ஒவ்வொரு வாசல் கதவுலையும் இரும்பு ஆணிகள் எல்லாம் அடிச்சு யானைகள் கூட இடிச்சு தள்ள முடியாத அளவுக்கு பலமா கட்டியிருந்தாங்களாம்.
முக்கியமா தில்ரூபா மஹால்னு ஒரு பகுதி இருந்துச்சு. அங்க பேஷ்வாக்களோட குடும்பத்தினர் தங்குவாங்க. நீரூற்றுகள், தோட்டங்கள்னு அவ்வளவு அழகு இருந்திருக்கு. இந்த அரண்மனை கிட்டத்தட்ட பேஷ்வா பாஜிராவாயால் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டுல கட்ட ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட பதிமூணு ஆண்டுகள் ஆகிச்சாம் கட்டி முடிக்கிறதுக்கு. ஆரம்பத்துல இது ஒரு சிறிய குடியிருப்பா கட்டப்பட்டு அப்புறமா படிப்படியா பெரிய அரண்மனையா மாறிச்சு. நாராயணராவ் கொலைக்கு அப்புறம் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி எட்டுல ஷனிவார் வாடாவுக்கு ஒரு பெரிய தீ விபத்து ஏற்பட்டுச்சுன்னு சொன்னோம்ல, அந்த தீ விபத்து சாதாரணமானதா இல்லையாம். ஏழு நாட்கள் தொடர்ந்து எரிஞ்சு அரண்மனையோட பெரும்பாலான பகுதிகள் அழிஞ்சு போச்சாம். இந்த தீ விபத்து எப்படி நடந்துச்சுங்கிறதுக்கு சரியான காரணம் இன்னைக்கு வரைக்கும் தெரியல. சிலர் அதை நாராயணராவ் ஆவியின் கோபம்னு சொல்றாங்க, சிலர் திட்டமிட்ட சதி வேலைன்னு சொல்றாங்க. ஆனா இந்த தீ விபத்து தான் ஷனிவார் வாடாவோட கம்பீரமான தோற்றத்தை முழுசா மாத்திடுச்சு. இன்னைக்கு நாம பார்க்கிற இடிபாடுகள் அந்த தீ விபத்தோட மிச்சங்கள் தான். உள்ளூர் கதைகள். shaniwarwada பத்தி இன்னும் நிறைய உள்ளூர் கதைகள் இருக்கு. சில பேர் முழு நிலவு நாட்கள்ல நாராயணராவனோட அழுகுரல் மட்டும் இல்லாம அரண்மனையோட இசை சத்தமும் கேட்கும்னு சொல்றாங்க. ஆனா யாராலையும் அந்த சத்தம் எங்கிருந்து வருதுன்னு கண்டுபிடிக்க முடியலையாம். இன்னும் சிலர் ராத்திரி நேரங்கள்ல அரண்மனையோட கிணறுகள்ல இருந்து விசித்திரமான வெளிச்சம் வரும்னு சொல்றாங்க. இந்த மாதிரி கதைகள் தான் ஷனிவார் வாடாவை இன்னும் ஒரு மர்மமான இடமா மாத்தி நிறைய பேரை கவர்ந்தெடுக்குது. என்னதான் திகில் கதைகள் இருந்தாலும் shaniwar wada ஒரு வரலாற்று பொக்கிஷம். நாராயணராவ் கொலைங்கிறது shaniwar wada வரலாத்துல ஒரு சின்ன பகுதிதான். மராட்டிய சாம்ராஜ்யம் உச்சத்தில் இருந்தப்ப இந்த அரண்மனை தான் எல்லா அரசியல் சூழ்ச்சிகளுக்கும் அதிகார போட்டிகளுக்கும் மையமா இருந்துச்சு. ஒரு பேஷ்வா இன்னொரு பேஷ்வாவை வீழ்த்துறது, தளபதிகளுக்குள்ள நடக்கிற சண்டைகள், ஏன் குடும்பத்துக்குள்ளேயே நடக்கிற சண்டைகள்னு எல்லாமே இந்த வாடாவுக்குள்ளதான் நடந்துச்சாம். பல முக்கியமான அரசியல் முடிவுகளும் போர் திட்டங்களும் இங்கதான் வகுக்கப்பட்டிருக்கு. இந்த அரண்மனை சுவர்களுக்குள்ள பல ரகசியங்களும் சொல்லப்படாத கதைகளும் புதைஞ்சு கிடக்கலாம். மராட்டிய சாம்ராஜ்யம் பலவீனமாக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஆங்கிலேயர்கள் இந்தியால தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்ட ஆரம்பிச்சாங்க. பேஷ்வாக்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையே பல போர்கள் நடந்துச்சு. ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டில் நடந்த மூன்றாம் ஆங்கிலோ மராட்டிய போர்ல பேஷ்வாக்களோட ஆட்சி முடிவுக்கு வந்துச்சு. புனே ஆங்கிலேயர்களோட கட்டுப்பாட்டுக்கு வந்துச்சு. shaniwar wada ஒரு காலத்துல மராட்டிய பெருமையின் அடையாளமா இருந்த அரண்மனை ஆங்கிலேயர்களோட நிர்வாக கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துச்சு. அவங்க அதை ஒரு முக்கிய மையமா பயன்படுத்தல. ஒரு சில பகுதிகளை மட்டும் பயன்படுத்திட்டு மத்ததெல்லாம் அப்படியே விட்டுட்டாங்க. இதுவும் அந்த அரண்மனை சிதைவுக்கு ஒரு காரணமா இருக்கலாம். ஷனிவார் வாடாவை சுற்றியுள்ள வளர்ச்சி இன்னைக்கு புனே ஒரு பெரிய மெட்ரோ நகரமா மாறிடுச்சு. ஆனா இந்த நகரத்தின் நடுவுல shaniwar wada ஒரு அமைதியான மர்மமான நினைவு சின்னமா அப்படியே இருக்கு. சுத்தி அடுக்குமாடி குடியிருப்புகள், கடைகள், வாகன போக்குவரத்துன்னு புனே வேகமாக வளர்ந்தாலும் shaniwar wada தனக்கான தனித்துவத்தை இழக்கல.
புனேவுக்கு வர்றவங்க ஷனிவார் வாடாவை பார்க்காம போறதில்ல. காரணம் அதன் வரலாறு, அதன் மர்மம், அதன் தனித்தன்மைதான். என்னதான் மர்மமான கதைகள் இருந்தாலும் shaniwar wada இந்திய வரலாற்றில் ஒரு முக்கியமான மைல்கல். மராட்டிய பேரரசின் எழுச்சி, வீழ்ச்சி, அதிகார போட்டி, வீரம்னு பல விஷயங்களை சொல்லுது. shaniwar wada வெறும் ஒரு சுற்றுலா தலம் மட்டுமல்ல, இந்திய தொல்லியல் துறையின் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா பாதுகாப்பில் இருக்கு. அவங்க தான் இந்த இடத்தை பராமரிச்சு இன்னும் சிதைஞ்சு போகாம பாத்துக்கிறாங்க. அங்க நடந்த தீ விபத்து, காலப்போக்குல ஏற்பட்ட சிதைவுகள்னால அரண்மனையோட நிறைய பகுதிகள் அழிஞ்சு போயிட்டாலும் எஞ்சி இருக்கிற பகுதிகளில் உள்ள கட்டிடக்கலை நுணுக்கங்களை பாதுகாக்க முயற்சி பண்றாங்க. அகழ்வாராய்ச்சிகள் நடந்திருக்கான்னு தெரியல, ஆனா நடந்தா இன்னும் நிறைய ரகசியங்கள் வெளிவரலாம். ஷனிவார் வாடாவும் கலாச்சார நிகழ்வுகளும் திகில் கதைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் shaniwar wada பல கலாச்சார நிகழ்வுகளுக்கும் கலை நிகழ்ச்சிகளுக்கும் ஒரு தளமாயிருக்கு. பேஷ்வாக்களின் வரலாற்றையும் மராட்டிய கலாச்சாரத்தையும் மக்களுக்கு எடுத்துச் சொல்லும் விதமா சில சமயம் இங்க நிகழ்ச்சிகள் நடக்கும். லைட் அண்ட் சவுண்ட் ஷோ, ஒலி ஒளி காட்சி மூலமா அரண்மனையின் வரலாற்றை மக்களுக்கு விளக்கும் திட்டங்களும் இருந்துச்சு. இது வெறும் இடிபாடுகளா பார்க்காம ஒரு உயிருள்ள வரலாற்று சின்னமா இதை மக்களுக்கு கொண்டு சேர்க்க உதவும். மராட்டியர்களின் வீரம் மற்றும் தியாகம். shaniwar wada வெறும் ஒரு அரண்மனை இல்ல, அது மராட்டிய சாம்ராஜ்யத்தின் வீரம், தியாகம் மற்றும் ராஜதந்திரத்தின் அடையாளம். பாஜிராவ் ஐ போன்ற மாவீரர்கள் இங்கிருந்துதான் பல போர்களை திட்டமிட்டு வெற்றி பெற்றாங்க. மராட்டிய கொடி பறந்த இடம் இது. ஒரு சமூகத்தின் கலாச்சாரம், வீரம், வீழ்ச்சி என எல்லாவற்றையும் இந்த அரண்மனை அமைதியாக பறைசாற்றுகிறது. இந்த சுவர்களுக்குள்ள பல வீரர்களின் உயிர் தியாகங்கள், வெற்றி கொண்டாட்டங்கள், துரோகங்கள் என அனைத்தும் அடங்கியுள்ளன. இப்படி பல அடுக்குகளை கொண்ட shaniwar wada வெறும் ஒரு திகில் கதை சொல்லும் இடமல்ல, அது ஒரு வாழும் வரலாற்று புத்தகம். மேலும் பல்வேறு தகவல்கள், செய்திகள் மற்றும் மர்மங்களுக்கு வர்ணிகா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.